இது அலர்ஜி வந்து நம்ம சரி பண்ணி தான் கொண்டு வரணும், சரியா? சரி பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் மெடிசன்ஸ் வந்து நீங்க எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சரியாகும். ஏன்னா எல்லாமே அலர்ஜி இருக்கு. டோட்டலா வந்து வெளியே வந்து வாட்டர்ல உப்பு காத்து பட்டுச்சுனாலும் உங்களுக்கு அலர்ஜி வருது, ஏர் பட்டுச்சுனாலும் அலர்ஜி வருது, ஃபுட்டு உள்ளுக்குள்ள இன்டர்னலா எடுத்துக்கிட்டாலும் அலர்ஜி வருது, சில இன்செக்ட்ஸ் பைட்ஸ்னாலையும் நம்மளுக்கு அலர்ஜி வருது. அப்படின்னா சுத்தி எல்லா ரீசன்ஸும் உங்களுக்கு அலர்ஜியை வந்து உங்களுக்கு இன்டியூஸ் பண்ணுது. ஸோ அப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ள வந்து நம்ம இன்டர்னலா தான் நம்ம மெடிசன்ஸ் வந்து எடுக்கணும். எடுக்கிறப்போ IgE level, IgM level, அதுக்கப்புறம் absolute eosinophil count level, ESR level, இது எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. ஹீமோகுளோபின் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அதை பார்த்து வச்சுட்டு அது எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது எல்லாத்தையும் ஃபுல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொண்டு வரப்போ உங்களுக்கு இந்த அலர்ஜி வந்து இருக்காது. கம்ப்ளீட்டா நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி உங்களுக்கு அலர்ஜி வராது. அப்படி அலர்ஜி இருக்கப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்கின்னுக்கு அடியில வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்வெல்லிங் மாதிரி ஏற்பட ஆரம்பிச்சிருது. அதுதான் கண்டு கண்டா நம்மளுக்கு வீங்கிக்கிடுது. அப்போ அப்நார்மலா நம்மளுக்கு நீங்க ஏதாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளூயிட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. அது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் நடக்கிறதுனாலதான் உங்களுக்கு அந்த சைட்டோகைன்ஸ், அந்த சைட்டோப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வெளியே ரத்தத்துல இருந்து நம்மளுக்கு வெளியே அதிகமா நம்மளுக்கு செக்ரேட் ஆகி செக்ரேட் ஆகி பிளட்ல வந்து நம்மளுக்கு தள்ளி விடுது. அந்த ஸ்கின் மேல நம்மளுக்கு தடிப்பு தடிப்பா கண்டு கண்டா நம்மளுக்கு வீங்க ஆரம்பிக்குது. இதுதான் மெக்கானிசம் உள்ள நடக்கும். இது நம்ம பாடியில நம்ம மெடிசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து இதை வந்து நார்மல் பண்ணி கொண்டு வரணும். பேசிக்கா இதுக்கு அருகம்புல் கஷாயம் வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்லா இதுக்கு நம்மளுக்கு சேஞ்சஸ் வந்து நல்லா கிடைக்கும். 3 months 4 months தொடர்ந்து குடிக்கணும். அப்பதான் ரத்தம் நல்லா ஊறி வரும். ரத்தம் நல்லா புது ரத்தம் நல்லா ஊறி வரப்போ அந்த அலர்ஜி வந்து உங்களுக்கு சப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். கூடவே சேர்ந்து நாங்க கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துக்குள்ள ஒரு 3-4 months ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. ஏன் 3-4 months ரெகுலரா ஃபாலோ பண்ண சொல்றோம்னா, நம்மளுடைய RBC cycle, ரத்த உற்பத்தி ஆகக்கூடிய நாள் கணக்கு வந்து ஒரு புது ரத்தம் உருவாகி அது பழசா கழியறதுக்கும், பழசு வந்து கழிஞ்சு போய் புதுசு நம்மளுக்கு அந்த growth இருக்கும் பாத்தீங்களா, அதோடைய டைம் பீரியட் நம்மளுக்கு வந்து 3 to 4 months time எடுக்கும். ஸோ அதனால அது வரைக்கும் கண்டினியூஸா அந்த அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கவங்க மருந்து எடுத்தா மட்டும்தான் ஃபுல்லாவே நம்மளுக்கு கியூர் ஆகும். கியூர் ஆயிட்டு நம்மளுக்கு திருப்பி வராம இருக்கும். இதே மாதிரிதான் நிறைய பேர் பேஷண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 25 வருஷமா 30 வருஷமா அலர்ஜி பிரச்சனைனால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கவங்க, ஏதாவது ஒரு அலர்ஜி மாத்திரையை போட்டாதான் அன்னைக்கு அடங்கும், அப்புறம் திருப்பி அடுத்தடுத்து அலர்ஜி வர ஆரம்பிச்சிரும், அதனால இந்த ஃபுட்லாம் என்னால எடுத்துக்கவே முடியாது, இப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா சரியாயிட்டு இப்போ வரைக்கும் அலர்ஜி வராம இருக்காங்க. அதனால பயப்பட வேண்டாம், அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, ஈஸியா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.